Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நாம மிகவும் யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷன் பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது நீங்க ஃபாரின் போயிட்டு வேலை செய்ய விரும்பினா அதற்கான வழிமுறையை வந்து தமிழக அரசு ஏற்படுத்தி கொடுக்க போறாங்க. முதல்ல இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணிடுங்க. இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணி பாத்துக்குங்க. இதனோட ஹோம் பேஜ் இப்படிதான் இருக்கும். இதுல மூணாவதா சேவைகள் அப்படின்னு இருக்கு. இதுல எந்தெந்த சேவைகள் வழங்குறாங்க அப்படிங்கிற டீட்டெயில கொடுத்திருக்காங்க. பதிவு, நிகழ்நிலை புதுப்பித்தல், சவுதி கலாச்சார சான்றிதழ் சான்றளிப்பு செயல்முறை, குடிபெயர்வு அனுமதி பெறுவதற்கான காப்பீடு, பாஸ்போர்ட்டுக்கு விண்ணப்பிப்பது பற்றிய தகவல் அப்படிங்கிற டீட்டெயில் கொடுத்திருக்காங்க. நீங்க செக் பண்ணி பாத்துக்குங்க. முதல்ல நாம பதிவுக்குள்ள டீட்டெயில் தான் பார்க்க போறோம். பதிவு செய்வதற்கான வழிமுறை வந்து கொடுத்திருக்காங்க. அதாவது பதிவு செய்ய விரும்புவோர் குறிப்பிட்ட கல்வி தகுதியை வந்து பெற்றிருக்கணும். அது மட்டும் இல்லாம ரெண்டு வருடம் நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தி ஒண்ணு வயசு நீங்க நிறைவு செய்திருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. பாஸ்போர்ட் நீங்க கண்டிப்பா வச்சிருக்கணும். இதற்கு கூடவே எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிபிகேட்டும் இருக்கணும். பாஸ்போர்ட் ரினியூவல் நீங்க பண்ணலைன்னா கண்டிப்பா நீங்க ரினியூவல் பண்ணி வச்சுக்குங்க. நீங்க ஒரு தடவை அப்ளை பண்ணா உங்களுக்கு நாற்பத்தெட்டு மாதங்களுக்கு இது செல்லுபடி ஆகும்னு சொல்றாங்க. நீங்க நாற்பத்தெட்டு மாசம் கழிஞ்சு ரினியூவல் பண்ண வேண்டியிருக்கும். இதுல ஏழாவது ஆப்ஷனா கொடுத்திருக்காங்க. வெறும் பதிவு எந்த வேலை வாய்ப்பிற்கும் உத்தரவாதம் அளிக்காது. எனினும் பதிவு செய்யப்பட்ட விண்ணப்பதாரர் அவர்களின் தகுதி அடிப்படையில் மட்டுமே நேர்காணலுக்கு அனுமதிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க வெறுமையா அப்ளை பண்ணி போட்டா மட்டும் போராது, கண்டிப்பா நீங்க அதுல தகுதி உள்ளவங்களா இருக்கணும். தகுதி அடிப்படையில் மட்டுமே உங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்டா எவ்வளவு அமௌண்ட் பே பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திறன் பெறா தொழிலாளர்கள், பகுதி திறன் கொண்ட தொழிலாளர்கள், திறமையான தொழிலாளர்கள் வந்து எழுநூற்றி ஐம்பது ரூபா பே பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. டிப்ளமா மற்றும் இளைநிலை பட்டதாரிகள் வந்து எழுநூற்றி ஐம்பது ரூபா பே பண்ணணும். நீங்க நர்சிங் படிச்சிருந்தாலோ இல்ல பிற துறைகள்ல மருத்துவரா நீங்க பணியாற்றிட்டு இருந்தாலோ உங்களுக்கு ஆயிரத்தி இருநூறு பே பண்ண வேண்டியிருக்கும். எம்பிபிஎஸ் டாக்டர்கள், முதுகலை பட்டதாரிகள் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் பே பண்ண வேண்டியிருக்கும். அடுத்ததா நிகழ்நிலை புதுப்பித்தல். இது வந்து நீங்க ஒரு தடவை அப்ளை பண்ணா நாற்பத்தெட்டு மாதம் மட்டுமே இது செல்லுபடி ஆகும். நீங்க புதுப்பிக்கணும்னா நூற்றி இருபது ரூபா பே பண்ண வேண்டியிருக்கும். நெக்ஸ்டா நிறுவனங்களை பார்ப்போம். இதுல எந்தெந்த நாடுகளுக்கு வந்து வேகன்சி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. சவுதி அரேபியா, குவைத், அப்புறம் சூடான், பிரான்ஸ், ஓமன், நிறைய நாடுகளை கொடுத்திருக்காங்க. நீங்க செக் பண்ணி பாத்துக்குங்க. நெக்ஸ்டா வேலை வாய்ப்பு செய்திகளை கொடுத்திருக்காங்க. எந்தெந்த வேலைக்கு வந்து வேகன்சி கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில நீங்க பாத்துக்கலாம். இதுல வேலை வாய்ப்பு செய்திகளை பத்தி கொடுத்திருக்காங்க, அதை கிளிக் பண்ணுங்க. எந்தெந்த இடத்துல என்னெல்லாம் வேகன்சி இருக்கு, எந்த மாதிரி வேகன்சி இருக்கு அப்படிங்கிற டீட்டெயிலா வந்து கொடுத்திருக்காங்க. நீங்க எப்படி அப்ளை பண்ணணும்னா பதிவு பெறுக அப்படின்னு இருக்கு, இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு நீங்க நர்ஸா இருந்தா ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை நீங்க கிளிக் பண்ணுங்க. செகண்ட் வந்து மற்ற விண்ணப்பதாரருக்கான பதிவு அப்படின்னு கொடுத்திருக்காங்க, அதற்கான பதிவு தான் இது. தேர்ட் வந்து வீட்டு பணிப்பெண்ணுக்கான வேக்சின் வந்து கொடுத்திருக்காங்க. நாலாவது மாணவர்களுக்கான பதிவை வந்து கொடுத்திருக்காங்க. நான் வந்து செகண்ட் ஒன்னா செலக்ட் பண்றேன். இப்போ ஓபன் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் வந்து உங்க பேரை கொடுங்க. செகண்ட் வந்து மெயில் ஐடியை கொடுத்துருங்க. உங்க போன் நம்பரை கொடுங்க. அப்புறமா நீங்க எந்த டேட்ல பிறந்தீங்களோ அந்த டேட்டை கொடுங்க. நெக்ஸ்ட் வந்து பாஸ்வேர்டு கேட்டிருக்காங்க, பாஸ்வேர்டை கொடுத்துருங்க. லாஸ்டா நீங்க பதிவு செய்ய அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. இதுல வந்து பதிவை தொடரும் அப்படின்னு வரும், அதை கிளிக் பண்ணுங்க. இதுலயே உங்க அப்பா பேரு, ஆதார் எண் கேட்டிருக்காங்க, நீங்க கரெக்டா அப்ளை பண்ணுங்க. நெக்ஸ்டா அட்ரஸ் கேட்டிருக்காங்க, ஃபுல் அட்ரஸ கொடுத்துருங்க. நிரந்தர முகவரியை கேட்டிருக்காங்க, அதையும் நீங்க டைப் பண்ணுங்க. நெக்ஸ்டா என்ன வேலை பார்க்க போறீங்க, எந்த பிரிவுல பார்க்க போறீங்க, என்ன விருப்பமான வேலை அப்படிங்கிற டீட்டெயில கொடுத்துருங்க. நெக்ஸ்டா வந்து எஜுகேஷனல் குவாலிபிகேஷனை வந்து கேட்டிருக்காங்க, எந்த இயர்ல நீங்க பாஸ் ஆனீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க, கரெக்டா கொடுத்துருங்க. எந்த யூனிவர்சிட்டி, எந்த காலேஜ் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க, கொடுத்துருங்க. நீங்க இதுக்கு முன்னாடி எந்த கம்பெனில ஒர்க் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிற டீட்டெயில் இதுல கொடுங்க. நெக்ஸ்ட் வந்து எந்தெந்த லாங்குவேஜ் உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற டீட்டெயில கொடுங்க. நெக்ஸ்டா எக்ஸ்ட்ராவா நீங்க ஏதாவது எக்ஸாம் எழுதியிருந்தா அதை கொடுத்துருங்க. நீங்க உங்க தொழிலை பத்தி ஏதாவது லைசன்ஸ் வச்சிருந்தா அதை கொடுத்துருங்க. இம்பார்ட்டண்டா பாஸ்போர்ட் தகவலை நீங்க கொடுத்துருங்க. நீங்க லைசன்ஸ் வச்சிருந்தீங்கன்னா அதுக்குள்ள இன்ஃபர்மேஷனை கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவை அப்லோட் பண்ணுங்க. உங்களோட சிக்னேச்சர் அப்லோட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து உறுதிப்படுத்தும் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு பே நவ் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. இதுல நீங்க பேமெண்ட் பண்ண வேண்டிய இருக்கும். தேவைப்படுறவங்க பேமெண்ட் பண்ணுங்க. பேமெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு எந்தெந்த வேகன்சி இருக்கோ அவங்க கண்டிப்பா உங்களை கூப்பிடுவாங்க. நன்றி. மீண்டும் அடுத்த தகவல்களுடன் நான் உங்கள் விக்டர்.